மந்திர ஜெபம் என்பது மனம், உடல், ஆன்மா ஆகிய மூன்றையும் ஒருங்கிணைக்கும் ஒரு முக்கிய ஆன்மீக வழிபாட்டு முறையாகும். இதை தினமும் செய்யும் போது மன அமைதி, உடல் நலம், ஆன்மீக வளர்ச்சி போன்ற பல நல்ல பலன்களை பெறலாம். நாம் தினமும் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கிறோம். குடும்பத்தில் வேலைப்பளு காரணமாக அல்லது மற்ற மன அழுத்தங்கள் காரணமாக மனதில் குழப்பம் ஏற்படலாம். ஆனால் மந்திர ஜெபம் செய்வதன் மூலம் இந்த மன அழுத்தம் குறைந்து மனது அமைதி அடையும். மந்திரங்கள் ஒரு வகையான அதிர்வுகளை உருவாக்கும். ஒவ்வொரு மந்திரமும் ஒரு சிறப்பு அதிர்வை உண்டாக்கும். இந்த அதிர்வுகள் நம்முடைய மூளையை கட்டுப்படுத்தி மனதின் பதற்றத்தை குறைக்கும். உதாரணமாக ஓம் மந்திரம். இதை மெல்ல நீண்ட நேரம் உச்சரிக்கும் போது இதன் ஒலி நம் மூளையில் நேர்மறையான அலைகளை உருவாக்குகிறது. இது மனம் தெளிவாக, மன அழுத்தம் குறைந்து நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்க உதவுகிறது. மந்திர ஜெபம் செய்வது உடலுக்கும் நல்லது. நாம் மந்திரங்களை ஜெபிக்கும் போது நம்முடைய மூச்சு முறையாக ஒழுங்காக இயங்குகிறது. இது உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இரத்த அழுத்தம் கட்டுப்படும், நரம்பு மண்டலம் அமைதியாகும், இருதய துடிப்பு சீராகும், உடலின் சக்தி மையங்கள், சக்கரங்கள் சீராக இயங்கும். சில குறிப்பிட்ட மந்திரங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு சிறப்பாக பயன்படுகின்றன. உதாரணம், ஓம் நம சிவாய. இது உடல் நோய்களை தணிக்க உதவும். மகா மிருத்யுஞ்சய மந்திரம். இது உடல் நோய்களிலிருந்து பாதுகாக்கும் சக்தி கொண்டது. பலருக்கு தன்னம்பிக்கை குறைவு, எதிர்மறை எண்ணங்கள் அதிகம், குழப்பமான நிலை போன்ற பிரச்சனைகள் இருக்கும். இதற்கு மிகச்சிறந்த தீர்வு மந்திர ஜெபம். மந்திரம் காயத்ரி மந்திரம். இது ஞாபக சக்தியை அதிகரிக்க, மனதில் தெளிவை ஏற்படுத்த, கல்வி மற்றும் அறிவு வளர்ச்சி அடைய உதவுகிறது. மந்திர ஜெபம் ஆன்மீக வளர்ச்சிக்கு மிகவும் உதவுகிறது. நாம் தியானம் செய்யும் போது மனதை ஒரே இடத்தில் வைத்திருக்க முடிவதில்லை. ஆனால் மந்திரங்களை ஜெபித்தால் நமது மனம் தியானத்திற்கு எளிதாக திருப்பப்படும். தியானத்துடன் இணைந்து மந்திர ஜெபம் செய்யும் போது ஆன்மீக ஆற்றல் அதிகரிக்கும், மன அழுத்தம் குறையும், நம்முடைய எண்ணங்கள் தூய்மையாகும், அழுக்குத்தன்மை குறையும். இந்த அனுபவத்தை அதிகரிக்க ஓம் மந்திரம், ஹரே கிருஷ்ணா மந்திரம், ஓம் நமோ நாராயணாய போன்றவை பயன்படுகின்றன. நம்மை சுற்றியுள்ள சூழல் நல்ல ஆற்றல்களும் கெட்ட ஆற்றல்களும் கொண்டது. சில இடங்களில் சென்று வந்தால் மனம் வருத்தமாக, களைப்பாக இருக்கும். அதேபோல் சில நபர்களுடன் பேசும்போது மனதிற்கு எரிச்சல் ஏற்படும். இதற்கு முக்கிய காரணம் அந்த இடத்தின் அல்லது நபரின் ஆற்றல்தான். நாம் மந்திரங்களை ஜெபிக்கும் போது நம்முடைய உடலிலும் சுற்றுச்சூழலிலும் நேர்மறை ஆற்றல் உருவாகும். இதனால் தீய சக்திகள் நீங்கி சுற்றுப்புற சூழல் தூய்மையாகும். உதாரணமாக மகா மிருத்யுஞ்சய மந்திரம் உடல் மற்றும் ஆன்மீக பாதுகாப்பை தரும். மந்திரங்களை தினமும் ஜெபிக்கும் போது மூளையின் செயல்திறன் அதிகரிக்கும். இது நினைவாற்றலை வளர்த்து அறிவை கூர்மையாக மாற்றும். மந்திர ஜெபம் மனதின் ஆழத்தில் உள்ள எண்ணங்களை மாற்றும். நல்ல எண்ணங்கள் அதிகரித்து தீய எண்ணங்கள் குறையும். இது ஒரு விஞ்ஞானபூர்வமான உண்மை. நம்முடைய மூளையில் நேர்மறை அதிர்வுகளை உருவாக்கும் மந்திரங்கள் மனதின் செயல்பாட்டை மாற்றும். மந்திரங்களை ஒழுங்காக ஜெபித்தால் மனதில் அமைதி கிடைக்கும், நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை உருவாகும், மகிழ்ச்சி நிலை அதிகரிக்கும். சிலருக்கு கூடுதல் மன அழுத்தம் காரணமாக நல்ல தூக்கம் வராது.
இதற்கு முக்கியமான தீர்வு மந்திர ஜெபம். இரவில் ஓம் ஹரே ராம், ஓம் நம சிவாய போன்ற மந்திரங்களை ஜெபித்தால் நரம்பு தளர்ச்சி அடையும், உறக்கம் மேம்படும், புத்துணர்ச்சியுடன் எழுந்திருப்போம். மந்திர ஜெபம் மனம், உடல், ஆன்மா ஆகியவற்றிற்கு மிகவும் நல்லது. தினமும் இதை ஜெபித்து வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம்.